ஒரு கவிதை. சிகை செதுக்கும் சிற்பி இவன், சிகை செதுக்கும் சிற்பி இவன். எங்கள் தலைகளை செதுக்குவதற்கு எதுவும் இல்லை என்பது வேறு விஷயம். சிகையை செதுக்கும் சிற்பி இவன். வந்தவரை வரவேற்று ஆசனத்தில் அமர வைத்து பொன்னாடை போர்த்தி அழகு பார்ப்பவன், தலைகணத்தை குறைப்பவன், தலைக்கணத்தை குறைப்பவன், நறுமணத்தை மனதில் நிறைப்பவன். கையில் கத்தி வைத்திருப்பான், யாரையும் மிரட்டுவதில்லை. கையில் கத்தி வைத்திருப்பான், யாரையும் மிரட்டுவதில்லை. இவனுக்கு மட்டுமே உண்டு கழுத்து வரை கத்தியை வைக்கிற உரிமை. இவனுக்கு மட்டுமே உண்டு கழுத்து வரை கத்தியை வைக்கிற உரிமை. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தலை குனிந்தே ஆக வேண்டும் இவரிடம். நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தலை குனிந்தே ஆக வேண்டும் இவரிடம். பதவி ஆசை இல்லை, நாற்காலி இருந்தும் இவன் நின்று கொண்டேதான் இருப்பான். நாற்காலி இருந்தும் இவன் நின்று கொண்டேதான் இருப்பான். இவர் சமத்துவவாதி, அனைத்து ஜாதி மொழிகளையும் ஒன்றாகவே சேர்ப்பார். வயிறுல என்ன இருக்கு ஜாதி? இவர் சமத்துவவாதி, அனைத்து சாதி மொழிகளையும் ஒன்றாகவே சேர்ப்பான். முடிசூட்டி கொண்டவனும் இவனிடம் முடி கொடுத்தே ஆக வேண்டும். இவனுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் தலைக்கு மேல் வேலை. இவனுக்கு எப்போதும் இருந்து கொண்டிருக்கும் தலைக்கு மேல் வேலை. ஞாயிறு விடுமுறை இவனுக்கு பிடிக்காது. இவன் முன்னுரை எழுதாமல் முடிவுரை எழுதுகிறவன் என்று இந்த நாவிதர்களை பற்றி கூட.